பழங்குடிகள் அப்படின்னு சொன்னாலே அவங்க மற்ற மனிதர்களிலிருந்து ரொம்பவே வித்தியாசமானவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய கலாச்சாரங்கள் மற்றும் சடங்குகளை பார்க்கும்போது ஒன்று முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடிகள் பின்பற்றக்கூடிய பத்து வினோத சடங்குகளுடைய லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடுவோம். Number ten, sky burial. ஒவ்வொரு கலாச்சாரத்துலையுமே ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று அவங்கள புதைப்பாங்க, இல்லை எரிப்பாங்க. ஆனால் ரெண்டுத்துக்குமே வித்தியாசமாக திபெத்தில் வாழக்கூடிய மலைவாழ் கிராம மக்கள் இறந்தவங்களை பிணந்தின்னி கழுகுகளுக்கு இரையாக போடுறாங்களாமா. அதாவது ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள குளிப்பாட்டி அவங்கள தூய்மைப்படுத்தி அவங்களுடைய மதகுருமாரான ரஃபியா அப்படிங்கிறவங்க கிட்ட போய் கொடுத்துருவாங்களாமா. அந்த ரஃபியா இந்த உடலையும் இந்த உடலுடைய ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தி அந்த உடலை கொண்டு போய் பிணந்தின்னி கழுகுகள் அதிகமாக சுத்தக்கூடிய இடத்துல வச்சிருவாராமா. அதன் பிறகு பிணந்தின்னி கழுகுகள் கூட்டமாக வந்து அந்த இறந்து போனவரின் உடலை வந்து சாப்பிட தொடங்குமாமா. இப்படி பிணந்தின்னி கழுகுகள் ஒருத்தருடைய உடலை சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அவர் நேரடியாக சொர்க்கத்துக்கு போவாருன்னு சொல்லி நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிணந்தின்னி கழுகுகள் அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு கருவியாக செயல்படுது அப்படின்னு சொல்லியும் நம்புறாங்க. இந்த வகை கலாச்சாரமானது திபெத்தில் கிட்டத்தட்ட மூணாயிரம் ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வருதாமா. ஸோ இது ரொம்பவே பழமையான கலாச்சாரம். Number nine, bullet ant ritual. பிரேசிலில் இருக்கக்கூடிய சட்டேர் மாவா பழங்குடி அப்படிங்கிற பழங்குடியினத்தவர்கள்கிட்ட இந்த சடங்கானது பின்பற்றப்பட்டு வருது. இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண்மகன் வயதுக்கு வந்த பிறகு அவனுடைய உண்மையான ஆண்மைத்தன்மையை சோதிக்கிறதுக்காக அந்த பழங்குடியினத்தை சேர்ந்த பெரியவர்கள் எல்லாம் காட்டுக்குள்ள போயிட்டு புல்லட் ஆண்ட் எனப்படக்கூடிய ஒரு கொடிய வகை எறும்புகளை கொத்து கொத்தா பிடிச்சிட்டு வருவாங்களாமா. பிடிச்சிட்டு வந்து அதுக்கு மூலிகைகளால் செய்யப்பட்ட மயக்க மருந்தை கொடுத்து மயக்கமடைய செஞ்சிருவாங்களாமா. அந்த மயக்கமடைய செய்யப்பட்ட எறும்புகள் எல்லாத்தையுமே பனையோலை இல்லை தென்னை ஓலையில போட்டு க்ளவுஸ் மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே போட்டு வச்சிருவாங்களாமா. அதுக்கப்புறம் ஆண்மகன்கள் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த இளம் ஆண்மகன்கள் கையில் இந்த எறும்புகள் அடைக்கப்பட்ட க்ளவுஸை கொடுத்து மாட்டிடுவாங்களாமா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த எறும்புகளானது மயக்கத்திலிருந்து எழுந்து அந்த இளம் ஆண்மகன்கள் இருக்காங்கல்ல அவங்க கையை கடிக்க தொடங்குமாமா. இது ரொம்பவே வலியை கொடுக்குமாமா. அந்த வலியை யார் தாங்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ஆண்மகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழங்குடியின தலைவர்கள் அறிவிப்பாங்களாமா. ரொம்பவே கொடுமையான தண்டனையாக தான் இந்த புல்லட் அண்ட் ரிச்சுவலானது இருக்குது. Number eight, walking on fire. இது நம்மூர் தீமிதி திருவிழா போலதாங்க. ஃபிஜியில் இருக்கக்கூடிய சவா அப்படிங்கிற பழங்குடியினத்தை சார்ந்தவர்கள் இந்த வகை சடங்கை கடைபிடிக்கிறாங்க. இந்த வகை சடங்குகளை என்ன பண்ணுறாங்கன்னா, மிகப்பெரிய கற்களை குவியலாக கொண்டு வந்து அது மேலே நெருப்பை எரிச்சு போட்டுருவாங்க. அந்த நெருப்பில் அந்த கல்லானது சூடாயிரும். சூடான பிறகு அந்த சூடான கல் மேலே அந்த பழங்குடியினத்தை சேர்ந்த ஆண்கள் நடக்க தொடங்குவாங்களாமா. அப்படி நடக்கும்போது யாருமே வலியை காட்டக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அப்படி நடந்து முடிஞ்ச பிறகு யாருடைய கால்களில் குறைவான காயங்கள் ஆகியிருக்கு, இல்லை யாருடைய கால்களில் காயங்களே ஆகாமல் இருக்குன்னு பார்ப்பாங்களாமா. அப்படி காயமே ஆகாமல் இருக்கிற ஆண்மகனை தான் அந்த பழங்குடியினத்தின் தலைவனாக தேர்ந்தெடுப்பாங்களாமா. இதனாலேயே மிக முக்கிய சடங்காக சவா பழங்குடியினரிடையே இந்த தீமிதி சடங்கானது கடைபிடிக்கப்பட்டு வருது.
Number seven, hammerhead shark tattoo. பாலினேசிய நாட்டில் இருக்கக்கூடிய பாலினேசியன் அப்படிங்கிற பழங்குடி இனத்தவர்களிடையே இந்த வகை பழக்கமானது இருக்குது. அதாவது இந்த வகை பழங்குடி இனத்தவர்கள் பெரும்பாலும் டாட்டூஸ் குத்திப்பாங்க. அதுவும் குறிப்பாக ஏமரேட் ஷார்க் டாட்டூவை அதிகமாக குத்திப்பாங்க. இதுக்கான காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, ஏமரேட் ஷார்க்கானது அவங்க கடவுளாக கும்பிடக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏமரேட் ஷார்க் டாட்டூவை குத்திக்கிறதுக்கு மூலமாக நாம் முன்னோர்கள்கிட்ட நேரடியாக பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழங்குடி இனத்தவர்கள் நம்புகிறாங்க. இதனாலேயே எல்லா பாலினேசியன் இனத்தவர்களுமே இந்த ஏமரேட் ஷார்க் டாட்டோவை போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏமரேட் ஷார்க்கானது புத்தி கூர்மை, வலிமை, வளம் மற்றும் எல்லாத்தையுமே தருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாலினேசியன் இனத்தவர்கள். நம்பர் சிக்ஸ், ஒக்கிப்பா செர்மனி. அழிந்து போன வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடி இனத்தவர்களால் பின்பற்றப்பட்டு வந்த ஒரு நடைமுறை தான் இந்த ஒக்கிப்பா செர்மனி. இந்த ஒக்கிப்பா செர்மனியானது அந்த காலகட்டங்களில் கோடை காலங்களில் நடந்த ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவிழாவின் போது நிறைய சடங்குகளை பின்பற்றுவாங்க. அதுலேயும் குறிப்பாக மண்டல் எனப்படக்கூடிய பழங்குடியினத்தவர்கள் நாலு நாட்கள் தண்ணி சாப்பாடு எதுவுமே இல்லாமல் விரதம் இருப்பாங்க. இப்படி தண்ணி சாப்பாடு எதுவுமே இல்லாமல் விரதம் இருக்கும்போது யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த விரதத்தை முடிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான ஆண்மகன் அப்படின்னு அறிவிக்கப்படுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி நாலு நாட்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது மன வலிமை, மன தூய்மை, வலிமை ஆகியவற்றை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டல் இனத்தவர்கள் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒக்கிப்பா செர்மனியில் அழகு குத்திக்கிற திருவிழாவும் நடக்குமாமா. அதாவது மண்டல் பழங்குடி இனத்தவர்கள் தங்களுடைய முதுகுலையும் நெஞ்சிலையும் அழகு குத்திக்கிட்டு கயித்துல தொங்கிட்டு இருப்பாங்களாமா. இந்த மாதிரி வித்தியாசமான சடங்குகள் இந்த ஒக்கிப்பா செரிமனியில் நடக்குமாமா. Number five, land diving. பனுவாவில் இருக்கக்கூடிய பென்டகோஸ்ட் தீவில் இருக்கக்கூடிய பழங்குடியினத்தவர்கள் இந்த வகை முறையை கடைபிடிக்கிறாங்க. இந்த வகை சடங்குகளை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பழங்குடியினத்தை சார்ந்த பெரியவர்கள் எல்லாமே சேர்ந்து இருபது முப்பது மீட்டர் உயரத்துக்கு ஒரு டவரை கட்டி எழுப்புவாங்க. அதில் அந்த பழங்குடியினத்தை சேர்ந்த சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் காலில் கயிறை கட்டிக்கிட்டு பஞ்சி ஜம்பிங் மாதிரி குதிக்கணும். இப்படி தைரியத்தோட குதிச்சாதான் அவங்க உண்மையான தைரியமானவங்க, அவங்க உண்மையான ஆண்மகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படுவாங்க. என்ன பஞ்சி ஜம்பிங்கில் கீழே தண்ணி இருக்கும், சேஃபாக இருக்கும். ஆனால் இந்த லேண்ட் டைவிங்கில் கீழே வந்துட்டு சேஃபே கிடையாது, தரைகளும் கற்களும் தான் இருக்கும். Number four, Sundance. இதுவுமே அழிந்து போன வட அமெரிக்கான் பழங்குடியினத்தவர்களிடையே கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒரு சடங்கு முறை தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சன்டான்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, வித்தியாசமாக ஒரு மிக நீளமான மரத்தாலான குச்சியை நடுவில் வச்சு அந்த மரத்தை சுற்றி டான்ஸ் ஆடுவாங்க. குறிப்பாக கோடை காலத்தில் தான் இந்த திருவிழாவை அவங்க பண்ணுவாங்க. அந்த கட்டையை வந்துட்டு முன்னோர்களை வழிபடுறதுக்கான ஒரு கருவின்னு நினச்சி அவங்க இந்த வழிபாட்டை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியனுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் சூரிய கடவுளை வேண்டுவதற்காகவும் இந்த சன்டான்ஸை கடைபிடிப்பாங்க பழங்குடியினத்தவர்கள். Number three, cannibalism ritual. Cannibalism ஆனது முற்காலத்தில் நிறைய பழங்குடியினத்தவர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்துச்சு. இப்போ அது ரொம்பவே குறைஞ்சு போயிருக்குன்னு சொல்லலாம். கேனிபலிசம் அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனித கறியை மனிதனே உண்ணுதல் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கேனிபலிசம் ரிச்சுவலில் இப்போ கடைபிடிக்கப்பட்டு வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இறந்து போனவங்களை தான் அதிகமாக உண்ணுவாங்க.
தங்களுடைய இனத்தை சார்ந்த யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய உடலை சாப்பிடக்கூடிய பழக்கத்தை இந்த வகை பழங்குடியினத்தவர்கள் வச்சிருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது அவங்களுடைய ஆன்மாவானது தான் கூட கனெக்ட் ஆகும்னு சொல்லியும் அவங்களுடைய வலிமை மற்றும் அனுபவம் தனக்கு வரும்னு சொல்லியும் இந்த சடங்கை கடைபிடிக்கிறாங்க. அதே மாதிரி எதிரிகள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கறியை உண்றது மூலமாக எதிரிகளுடைய ஆன்மா தன்னை பழி வாங்காது அப்படின்னு சொல்லி இந்த கேனிபலிசம் ரிச்சுவலில் நம்புறாங்க. Number two, finger amputation. இந்தோனேசியாவின் டேனி இன பழங்குடியினத்தவர்களிடையே இந்த பழக்கமானது கடைபிடிக்கப்பட்டு வருது. இதில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆண்மகன் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதே குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் தங்களுடைய விரல்களில் ஒன்றை அல்லது விரல்களின் ஒரு பகுதியை வெட்டிக்கணும். எதற்காக இப்படி வெட்டுறாங்கன்னா, அப்படி இறந்து போனவங்களுடைய ஞாபகம் அடிக்கடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் அப்படி இறந்து போனவங்களுக்கு தானமாக தரணும்னு சொல்லியும் இந்த பழக்கமானது கடைபிடிக்கப்பட்டு வருது. அப்படி வெட்டிய விரலை இறந்து போனவங்களை எரிப்பாங்களா, அது கூடயே சேர்த்து எரிச்சிருவாங்களாமா. இப்படி பண்றது மூலமா அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்களை அந்த ஆன்மாக்கள் எப்பவுமே காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. Number one, mummification. Mummification கல்ச்சரானது நிறைய கலாச்சாரங்களை பின்பற்றப்பட்டு வந்திருக்கு. அந்த வகையில் பப்புவா நியூ கினியாவை சேர்ந்த அனுக்கா பழங்குடியினர் ஒரு வகை மம்மிஃபிகேஷனை பண்ணுறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள அப்படியே தூய்மைப்படுத்தி அவங்களுடைய உள்ளுறுப்புகளை வெளியே எடுத்துருவாங்க. ஏன்னா உள்ளுறுப்புகள் தானே முதல்ல அழுகி போகும். உள்ளுறுப்புகளை வெளியே எடுத்ததுக்கப்புறமா அவங்கள கொண்டு போய் ஒரு மலைப்பகுதியில் வச்சு வாரக்கணக்காக மாதக்கணக்காக சூடு பண்ணுவாங்க. மிதமான சூட்டில் இப்படி சூடு பண்ணுறதால அவங்க கருவாடு மாதிரி மாறிடுவாங்க. இப்படி கருவாடு மாதிரி மாறினதுக்கப்புறம் அவங்க மேலே செம்மண்ணை தடவி விட்டுருவாங்க. செம்மண்ணை தடவி மரத்தாலான சேரை ஒன்று செஞ்சு அந்த சேரில் அந்த உடலை உட்கார வச்சிருவாங்க. அப்படி சேரில் உட்கார வைக்கப்பட்ட அந்த உடலை எடுத்துகிட்டு போய் மலை உச்சியில் கிராமத்தை பார்க்குற மாதிரி செட் பண்ணி வச்சிருவாங்க. இப்படி செட் பண்ணி வைக்கிறதால அவங்களுடைய பார்வையானது எப்பவும் கிராமத்து மேலே இருக்கும். கிராமத்துக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னு சொன்னால் அவங்க ஆன்மா ரூபத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழங்குடியினத்தவர்கள் நம்புகிறாங்க. இதனாலேயே அந்த அணுக்கா பழங்குடியினர்கள் தங்கியிருக்கக்கூடிய மலைப்பகுதியில் எக்கச்சக்க எலும்புகள் சேர் போட்டு உக்காந்துட்டு இருக்கும். அதை பார்க்கறதுக்கே உண்மையில பயமாக இருக்கும். சரி, ஓகே மக்களே, அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. நம்ம பார்த்த இந்த கலாச்சாரங்களில் எந்த கலாச்சாரமான ரொம்ப வினோதமாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.